இந்த நாட்களில் எல்லா ஜனங்களுமே நோயினால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்களும் நோயில் இருக்கீங்களா? கஷ்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நம்ம கவலைப்படுறதுனால நம்ம பிசாசோட ஆளுகைக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். கர்த்தரை துதித்து பாடுங்கள். இந்த வசனத்தை சொல்லிட்டே இருங்க. அவருடைய தழும்புகளால் குணமாவீர்கள். அந்த வசனத்தை சொல்லி அறிக்கையிடுங்க. ஏசப்பாவுடைய ரத்தத்துக்கு வல்லமை உண்டு. ஏசப்பா, உங்கள் ரத்தத்தினால என்னுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை கழுவி சுத்திகரிங்க ஏசப்பா. நான் என்ன பாவம் செஞ்சதாலும் என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. அதே மாதிரி நம்முடைய இருதயத்தில் கசப்பான வேறு, வைராக்கியம், கோபம், எரிச்சல், யார் மேதாவது பொறாமை இருந்துச்சுனாலும் அதுவுமே நமக்கு வந்து நோய்களை தான் கொண்டு வரும். அந்த மாதிரி உங்ககிட்ட நீங்கள் சோதித்து பாருங்கள். உங்ககிட்ட ஏதாவது கசப்பான வேர்கள் இருக்குன்னா அதை தயவு செய்து இன்றைக்கி ஏசப்பா எடுத்து போட்டுருங்கன்னு ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள். உங்கள் நோய் சீக்கிரம் சுகமாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நீடிய ஆயுளோடு இருப்பீங்க. இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நல்ல நரைவது மட்டும் தாங்கிக் கொள்வேன், சுமந்து கொள்வேன், தப்பு வைப்பேன்னு ஏசப்பா வாக்கு கொடுத்துருக்காங்க. வாக்கு தத்தம் கொடுத்தவர் உண்மையுள்ளவர். இந்த வார்த்தையை சொல்லி அறிக்கையிடுங்க. உங்களுக்கு நிச்சயம் ஏசப்பா தீர்காயுசு நாட்களை தருவாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.